பங்காளிகளுக்குள்ள சாமி வருதப்பா, பங்காளிகளுக்குள்ள குலதெய்வம் பேசுது அப்படின்னு காட்டி கொடுக்கிற ஐந்து அறிகுறிகளை தான் இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நம்ம பங்காளிய நிறைய பேர் இருப்பாங்க, சாமி பரிபூரணமா வரும். ஒரு சாமியே ரெண்டு பேர் ஆடுவாங்க, ஒரு சாமியை மூணு பேர் கூட ஆடுவாங்க. அப்ப அந்த சாமி வருது வரல அப்படிங்கிற ஒரு சலசலப்பு இருக்கும். இது இல்லாம ஒரு சில பங்காளிய சாமியே வந்தாலும் அமைதியா மௌனமா கடந்து போயிடுவாங்க. இன்னைக்கு இந்த பதிவுல அப்படி நம்ம கும்புகளுக்குள்ள இருக்கிற பங்காளிகளுக்குள்ள சாமி வந்தா எது மாதிரியான அறிகுறிகள் காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல் அறிகுறி என்ன தெரியுமா? சாமி வந்துருச்சு, ஒரு பங்காளி மேல சாமி வந்துருச்சு அப்படின்னா வந்த சாமி ஆடிட்டு பேசிட்டு பாடிட்டு அருள்வாக்கு சொல்லிட்டு அதோட நின்றாது. தெய்வம் பங்காளிகள் மேல வர்ற நோக்கம் காரணகாரியம் இருக்கும். அப்ப இதுல முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, உங்க குலதெய்வ கும்பு பங்காளிகளுக்குள்ள யார் அதிகமான அக்கறை கொண்டு, யார் அதிகமான சிந்தனை கொண்டு, யார் அதிகமாக எப்படி சொல்றது அப்படின்னா உண்மையாக நீதியாக நேர்மையாக நிற்கிறாங்களோ அவர்கள் மேல வர்ற அவர்களை வெளிப்படுத்துறதா முதல் அறிகுறி. எப்படிங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, துடிப்பாங்க. அவங்க சாமி மாதிரியாப்பா, அது என்ன ஓஞ்சாமியா, பொது சாமியப்பா, எல்லாத்துக்கும் பொதுவானது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சொல்லு ஒருத்தவங்களை நோக்கி விழுகும். அவங்க யாரு, அவர்கள் செய்கிற செயல் என்ன, அவர்கள் உண்மையாக ஆசைக்காகவா, பேராசைக்காகவா, அதிகாரத்துக்காகவா, எதுக்காக அவங்க அந்த அளவு மெனக்கிடுறாங்க, குலதெய்வங்களை பத்தி சிந்திக்கிறாங்க, குலதெய்வங்களை பத்தி கவலைப்படுறாங்க அப்படின்னு நாம நம்மளுடைய பார்வை அவங்க பக்கம் திரும்பணும். நமக்கு அவங்க சொந்த பந்தமா நெருங்கின உறவா கூட இல்லாம இருக்கலாம், எதிரியா கூட இருக்கலாம். ஆனா இருந்தாலும் அவர்கள் மேல நம்ம சாமி உண்மையா வருதோ வருமோ அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்துல அவங்கள பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாமி உங்க கும்பல இருக்கிற சாமியை நீங்க பார்க்க முடியும். சரிங்க, இது முதல் அறிகுறி. இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, யாருகிட்ட பேசுது, குலதெய்வத்தோட நிலை, குலதெய்வத்தோட ஆதியிலிருந்து இப்ப வரைக்கும் குலதெய்வம் யாருகிட்ட பேசுது, அதனுடைய நிலையை எப்படி தெரியப்படுத்துது, அவர்கள் எப்படி குலதெய்வங்களை பத்தின அந்த முன்னோர்கள் கடைபிடிச்சு வந்த அந்த நிலையை தடம் மாறாமல் யாரெல்லாம் செய்ய துடிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். எல்லாருமே எல்லா பங்காளிகளுமே இதெல்லாம் செய்யறதானங்க அப்படின்னு அறிவார்ந்த பெருமக்கள் சொல்லலாம். ஆனா ஒரு சில பெருமக்கள், ஒரு சில சாமி ஆடி பெருமக்கள் எப்படி சொல்றது, ஐயா நம்ம சாமி இப்படி வந்த சாமி, நம்ம சாமிக்கு இது இது நடந்திருக்கு, நம்ம சாமியோட நிலைமை இப்படி இருக்கு, நம்ம சாமிக்கு இதை செய்யணும் அப்படின்னு அந்த சாமி வந்து சொன்னது மாதிரி அதனுடைய வரலாற, அந்த தெய்வம் பிறந்த கதைய, வளர்ந்த கதைய, நடந்ததை, இருக்கிற நிலைய படம் போட்டு காட்டுற மாதிரி பேசுவாங்க. அவங்களா பேசுறாங்கங்க, அவங்களா அவங்க எண்ணத்துக்கேற்ப பேசுறாங்க. அவங்களா நான் இருக்கேன்னா நானா கூட அந்த வார்த்தைகளை என்னால பேசிட முடியுமா? உண்மையான கருத்துக்களை மட்டுமே, உயிருள்ள கருத்துக்களை மட்டும்தான் தைரியமாக சபையில பொது வழியில பேச முடியும். அப்படி பேசுற பெருமக்கள்கிட்ட அவங்க சாமி உங்க சாமி பேசுதுன்னு அர்த்தம். உங்க சாமி நடந்த நிகழ்வுகளை அவங்களுக்கு சொல்லி கொடுக்குதுன்னு அர்த்தம். உங்க சாமி அவர்கள் மூலியமாக எல்லாத்தையும் தெரியப்படுத்துதுன்னு அர்த்தம். அவங்க மேல, அந்த பங்காளி மேல சாமி வருது, சாமி பேசுது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்க முடியும். சரிங்க, இது ரெண்டாவது. மூணாவது அறிகுறி என்ன? மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த பங்காளியா இருக்காங்க, நூறு பங்காளி ஆயிரம் பங்காளி இருக்காங்க அப்படின்னா அந்த பங்காளிகளுக்குள்ள எந்த பங்காளி எல்லா மக்களையும் ஒன்றிணைக்கணும்னு நினைக்கிறாங்க. நாம போவோம், நம்ம தனியா சாமியை கும்பிடுவோம், நம்மளால முடிஞ்சதை செய்வோம்னு வராம யாரு எல்லாரும் ஒண்ணு சேருவோம், எல்லாரும் சேர்ந்து வராதவங்களும் எதிரியாக இருந்தாலும் பேசாத உறவுகளாக இருந்தாலும் எல்லாத்தையும் இணைப்போம், எல்லாத்தையும் ஒரு தாய் பெற்ற பிள்ளை போல நாம ஒண்ணு சேர்ப்போம்னு மனதளவுல கள்ளம் கபடம் இல்லாம சத்தியமான மக்களை இணைக்கணும்னு நிக்கிற பெருமக்கள் இருக்காங்களா, அந்த பங்காளிகள் அவங்கள்ட்ட சாமியோட அனுகிரகம் இருக்கு, அவங்க மேல சாமியோட அருளாசி இருக்கு, அவங்க மேல சாமி வர வாய்ப்பு இருக்கு, வருது அப்படின்னு நாம புரிஞ்சுக்க முடியும். சரிங்க, இது மூணாவது. நாலாவது என்ன? பங்காளிகளுக்குள்ள சாமி வருது அப்படின்னு காட்டி கொடுக்குற அறிகுறிகள் நாலாவது என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது, ஆசைப்படாம, பேராசைப்படாம, அதிகாரத்துக்கு மயங்காம, ஆணவம் இல்லாம, அகம்பாவம் இல்லாம, சாமி எப்படி தன்னை மீறி சாமி ஆடணும்னு ஆடாம தன்னிலை மறந்து தெய்வமாக அந்த இடத்துல ஆடுற பெருமக்கள். ஒரு சில பேருக்கு சாமி வந்தா நம்ம உடம்பு சிம்மு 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 சிம்முன்னு புல்லரிக்கும். அவர் அவர் சாமி வந்ததுக்கு அப்புறம் அந்த இடத்துல அவரா இருக்க மாட்டார், அந்த சாமியா இருப்பாரு. அவருடைய எண்ணம், அவருடைய தோற்றம், அவருடைய செயல், அவருடைய நடவடிக்கை, அந்த தெய்வ நிலையை, குலதெய்வ எல்லையை பாதுகாக்கும் அந்த சக்தி, மக்களை கட்டி காக்கிறது. தெய்வமா, கரகமா, ஆடையா, ஆபரணமா, மக்களவா, அதை கொண்டு செலுத்தி எல்லாத்துட்டும் இருந்து பாதுகாக்கிற அந்த அனைத்து சக்திகள் அந்த இடத்துல கொண்ட பெருமக்களா சாமி ஆடுவாங்க. அவங்க மேல சாமி வருது அப்படின்னு நாம உணர முடியும்.
களரி விழா நடக்குது, சாமியை அழைக்கிறாங்க, பத்து பேர் ஆடுறதுல அந்த பத்து பேர் ஆடுறதுல உண்மையான சாமி ஒருத்தர் மேல வந்து நிக்குதப்பா அப்படின்னு நம்மளால நம்ம மனசாட்சி நம்ம சொல்லும். நாம வெளியே அவ எதிரி, அவருக்கு நமக்கு சம்பந்தம் பகை இருக்குன்னு சொன்னாலும் நம்மளுடைய மனசாட்சி இவர் மேல உண்மையான சாமி வருமோ, அவருடைய ஆட்டம், அவருடைய அவருடைய தோற்றம், அவருடைய பார்வை, அவருடைய செயல் எல்லாமே ஒரு சக்திகரமா நம்ம சாமி நின்று செயல்படுத்துற மாதிரி இருக்கேங்கிற ஒரு எண்ணம் உள் மனசாட்சிக்கு தோணும், மனசாட்சி சொல்லும். அந்த சாமியாடி மேல அந்த சாமி வருது, அந்த பங்காளி மேல அந்த சாமி பரிபூரணமா வருது அப்படின்னு நாம கண்டுபிடிக்க முடியும். சரிங்க, இது நாலாவது. அஞ்சாவது என்ன? பங்காளிகளுக்குள்ள சாமி வர்றதை காட்டுற அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என்ன நடந்தாலும், எத்தனை அவமானங்கள் நடந்தாலும், எத்தனை ஒரு பொருளாதார இழப்பு நடந்தாலும், எவ்வளவோ உடல்நிலை பாதிக்கப்பட்டாலும் தெய்வ நிலையிலிருந்து தன்னிலை மாறாம அந்த சாமிக்காக நான் உயிரவே கொடுக்க தயாரு. அந்த தெய்வ நிலைய, தெய்வத்தோட சக்திய, அந்த குலதெய்வ எல்லைய, குல மக்களை எல்லாத்தையும் அதனுடைய சக்தியை மேம்படுத்த என்னால முடிஞ்ச திருப்பணிய சாகுற காலம் வரைக்கும் நாங்க செய்ய தயாரா இருக்கேன். எனக்கு சாமி வரணும் வரக்கூடாதுன்னு இல்லை, எனக்கு பொன் கிடைக்கணும், பொருள் கிடைக்கணும், அதிகாரம் கிடைக்கணும்னு இல்லை. ஆனா நானு என்னைய காக்குற குலசாமிக்கு நான் என்னால முடிஞ்ச திருப்பணிய சாகுற வரைக்கும் செய்வேன். இடைவிடாம ஆலயத்துக்கு வருவேன், இடைவிடாம தெய்வத்தை வணங்குவேன், இடைவிடாம எல்லாத்துலயும் நல்ல விஷயங்களுக்கு கூட நிற்பேன், நல்ல மக்களுக்கு கூட நிற்பேன் அப்படின்னு இருக்கிற ஒரு சில எப்படி பொக்கிசமான பங்காளிகள், அதுதான் அவங்க கிட்ட இருக்கிற அஞ்சாவது அறிகுறி. அவங்களை யாராலையும் சாய்க்க முடியாது. தீய வினை, பில்லி சூனியம், செய்வினை, ஏவல் இது போன்ற தீய வினைகள்லையும் சாய்க்க முடியாது. மது, மாது, குடி, வசியம் இது போன்ற தீய ஏவல்களால அவர்களையும் சாய்க்க முடியாது. உண்மைக்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் சத்தியத்துக்கு நிக்கிற பெருமக்கள் தான் அப்படி இருப்பாங்க. தெய்வத்துக்காக என்னையா எதுவாக இருந்தாலும் என் சாமிக்காக நான் எதையும் தாங்க தயார் அப்படிங்கிற அந்த நிக்கிற அந்த பெருமக்களை காட்டி கொடுக்கிறதா அஞ்சாவது அறிகுறி. இன்னைக்கு இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, குலசாமிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அந்த தெய்வம் மனுஷன் மேல, அந்த பங்காளிய மேல வர்றது சாதாரண விஷயம் அல்ல. இந்த பங்காளி மேல வர காரணம் என்னன்னா, அவங்களுக்கு கிடைக்கப்படுற அதிகாரம் யாருக்காக? அந்த குலமக்களுக்காக, அந்த குலதெய்வ எல்லைக்காக, அந்த குலதெய்வ சக்திகளில் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செலுத்த பாதுகாவலர்களாக இருக்கிறவங்க தான் சாமியாடி பெருமக்கள். அத்தகைய பெருமக்களை சாமி சாதாரணமா தேர்ந்தெடுத்துறாது. தராசுல நிர்ணயிக்க எண்ணத்தை, சிந்தனைய, செயலை, ஆசைக்கு ஆசைக்கு அடிபணிகிறானா, பே பேராசைக்கு அடிபணிகிறானா, காமத்துக்கு வசியத்துக்கு அவன் வீழ்றானா, இது போன்று எல்லாத்துலையும் எல்லாத்துலையும் ஒவ்வொரு விதமா கடினமான ஒரு சில எப்படி சொல்றது அப்படின்னா, பரிசோதிச்சு அதுக்கப்புறம் தான் அந்த சாமி முடிவெடுக்கும். அந்த மக்கள் எல்லாத்துக்கும் சரியா இருந்தா மட்டும்தான் அவங்க மேல சாமி பரிபூரணமா வரும், நின்னு பேசும். அவங்க கொடுக்குற ஆச்சார விபூதி அந்த சாமி கொடுக்கும். வீட்டுக்கு வந்தாலே போதும், நம்ம கிட்ட இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் நம்ம சாமி வந்த மாதிரி அவங்க எல்லாம் காத்து கொடுப்பாங்க. அப்பேற்பட்ட சாமியாடி வரும் மக்கள் இன்னும் எல்லா குலதெய்வ எல்லைகள்ல இருந்துகிட்டு தான் இருக்காங்க. அவங்க போற்றப்படணும், அவங்க மதிக்கப்படணும், அவர்கள் முன்வைக்கிற கோரிக்கைகள் ஏற்கப்படணும், அவர்கள் அழகாக கொண்டு செலுத்துறதுக்குரிய அதிகாரங்கள் அவர்களுடைய கையில கொடுக்கணும். ஏன் அப்படின்னா, இது போன்ற மக்கள் நின்னாதான் சத்திய நிலைக்க, நீதி நிலைக்கு. இல்லை அப்படின்னா தீய வினைகளுக்கும் ஆசைகளுக்கும் பேராசைகளுக்கும் விருப்பு வெறுப்புகளுக்கும் பகைகளுக்கும் அதை விரும்பி அதை ஏற்று தவறான செயல்களை செய்து தெய்வமே இல்லாம எல்லா மக்களையும் சிந்த குத்தி சிதறடிக்கிற ஒரு சில தீய எண்ணம் கொண்டவர்களை புறந்தள்ளி இது போன்று சத்தியமான மக்கள் எதையுமே எதிர்பார்க்காத இந்த ஐந்து அறிகுறிகளை காட்டி கொடுக்கிறோம் பங்காளிகளை முன்ன நிறுத்தணும், குலதெய்வ எல்லையை மேம்படுத்தணும், தெய்வத்தை ஓங்கி பேச வைக்கணும், தொடுற தெய்வத்தை கட்டி அணைக்க வைக்கணும், ஒரு சொல்லு சொல்ல வந்த தெய்வத்தை ஓராயிரம் சொல்லு சொல்ல வைக்கணும், மக்க குறைகள் எல்லாத்தையும் அந்த சாமி கொடுக்கிற அருள்வாக்கு காத்து கொடுக்கணும், சாமியை மகிழ்ச்சி அடைய செய்யணுங்கிறதுக்காக இன்னைக்கு நான் அறிஞ்சதை சாமியாடி வரும் மக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.